இந்த வியாதி நிமித்தமாக ஒரு வேலை செய்ய முடியல, ஒரு வேலைக்கு போக முடியல, தன்னுடைய கடமைகளை செய்ய முடியல. இப்படி நிறைய விஷயத்துல நிறைய தேவ பிள்ளைகள், நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கிறது. மருத்துவமனையிலும் கிடக்கிறாங்க. ஒரு பக்கம் பாதிக்கணும், வியாதி வந்துச்சு, பணத்தை செலவு பண்ணி வெளியே கொண்டு வரலான்னு பார்த்தா பணங்கள் இல்லை. சில இடத்துல எல்லாம் இருக்குது, ஆனா டாக்டர் சொல்லிட்டாங்க இனி பொழைக்காது, தப்பாது. வேதம் சொல்கிறது மார்க் 5:34 உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. 12 வருஷமா பட்ட ஒரு மகள், கொடூரமான ஒரு வியாதி தான். ஆனா பாருங்க, எல்லாம் செலவழித்தார். கடைசி செலவழிக்கிறதுக்கு பணமே இல்லை. ஆனா இயேசுவிடத்தில் வந்தார், ஆண்டவர் தொட்டார், ஆண்டவர் ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுத்து அவளை சுகமாய் அனுப்பினார். கைகளை தட்டி ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை சுகமாக்குவார், பிள்ளைகளை சுகமாக்குவார். உங்க சரீரத்தில் என்னென்ன வியாதி இருக்கிறது, அவ்வளவுதான், செத்து போயிடும், இனி பொழைக்காது, இனி வாழாது, அவ்வளவுதான், தேராது, டாக்டரை கைவிட்டார்கள் என்று சொல்லியிருக்கலாம். என் ஆண்டவருடைய வல்லமை தொடும் பொழுது, அவருடைய சுகமளிக்கிற கிருபை வெளிப்படும் பொழுது அவள் தூக்கி நிறுத்தப்படுவார்கள், எழும்பி பலனாய் இருப்பார்கள், கடமையை செய்வார்கள், வேலையை செய்வார்கள். இன்னும் பூமியில அதிக வருஷம் இருந்து தேவனை உயர்த்துவார்கள், ஊழியங்களை செய்வார்கள். அதனால வியாதி கண்டு என்ன செய்யாதுங்க, பயப்படாதுங்க.